சேலம் மயிலாடுதுறை இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் விரைவில் MEMU ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. ஆவடியிலிருந்து மயிலாடுதுறை வரை எப்படி இந்த ரயில் பெட்டிகள் கொண்டு வரப்பட இருக்கிறது மற்றும் திருச்சி வழியாக இயக்கப்பட இருக்கும் முதல் MEMU ரயிலாக இது இருக்கும். இன்றைய தினம் இந்த புதிய MEMU ரயிலின் RAKE SHARING concept மற்றும் இந்த ரயில் எப்படி இயங்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மயிலாடுதுறை சேலம் இடையே தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது 16811, 16812 என்ற எண்ணில் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தெற்கு ரயில்வேயில் இயக்கப்பட்டு வந்த 3 பயணிகள் ரயில்களான மயிலாடுதுறை திருச்சி, திருச்சி கரூர், கரூர் சேலம் ஆகிய இந்த 3 ரயில்களும் ஒன்றிணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ரயில் தான் மயிலாடுதுறை சேலம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் என்ற கேட்டகிரியில இந்த 3 பயணிகள் ரயில்களும் நின்று சென்ற அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் கட்டண ரயில் தான் இந்த ரயில். மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, கரூர், நாமக்கல் வழியாக சேலம் வரை இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது 12 ICF பெட்டிகளை கொண்ட ஒரு ரயிலாக தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை தான் தற்போது 8 பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக மாற்றுவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தெற்கு ரயில்வேயிலிருந்து ஒரு MEMU ரயிலானது வடக்கு ரயில்வேக்கு அனுப்பப்பட்டிருந்தது. தற்போது வடக்கு ரயில்வேக்கு அனுப்பப்பட்டிருந்த MEMU ரயில் பெட்டிகள் மீண்டும் ஆவடி பணிமனைக்கு வந்திருக்கிறது. அந்த ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த கூடுதல் சேவையும் MEMU ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. அதன்படி ஆவடியில் பராமரித்து தான் இந்த MEMU ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 5 MEMU ரயில் பெட்டிகளை வைத்து தான் இந்த மொத்த RAKE SHARING கான்செப்ட்மே வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் ஒரு MEMU ரேக் கான்செப்ட் வந்திருக்கும், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. வேலூர் கண்டோன்மெண்ட்ல ஆரம்பிச்சு திருவாரூர் வரைக்கும் ஒரு டே ஃபுல்லா எவ்வளவு RAKE SHARING போட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த ட்ரெயினுக்கும் நிறைய வழித்தடங்கள்ல RAKE SHARING போட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க இந்த RAKE SHARING concept படி இந்த 5 MEMU ரேக்குகளும் ஆவடியில் துவங்கி மீண்டும் எப்படி ஆவடிக்கே வந்து சேருகிறது என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் நாளில் ஆவடியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த MEMU ரயிலானது மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு முதல் ரயிலாக செல்லும். அதன் பிறகு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸிலிருந்து சூலூர்பேட்டாவிற்கு செல்லும். சூலூர்பேட்டாவிலிருந்து நெல்லூருக்கு செல்லும். நெல்லூரிலிருந்து மீண்டும் சூலூர்பேட்டாவிற்கு வரும். சூலூர்பேட்டாவிலிருந்து மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் வந்தவுடன் மீண்டும் மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸிலிருந்து அரக்கோணம் சென்றவுடன் அந்த ரயில் பெட்டிகள் அரக்கோணத்தில் நிறுத்தப்படும். இதுதான் இந்த MEMU ரயிலுக்கான ஒரு டே 1 அப்படின்னு சொல்லலாம். மொத்தமா 5 MEMU ரேக் இருக்குது. ஸோ அந்த 5 MEMU ரேக்குக்குமே இதுதான் டே 1 அப்படிங்கிறது வந்து இருக்கும். இரண்டாவது நாள் அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயில் புறப்படும். அதன் பிறகு சேலம் வந்தவுடன் சேலத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த புதிய ரேக் கான்செப்ட் வந்து போகும்.
அன்றைய தினம் இரவு இந்த MEMU ரயில் பெட்டிகள் மயிலாடுதுறையில் நிறுத்தப்படும். மூன்றாவது நாள் மயிலாடுதுறையிலிருந்து புறப்படக்கூடிய சேலம் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயில் புறப்பட்டு சேலத்திற்கு வந்த பிறகு மீண்டும் சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கு MEMU எக்ஸ்பிரஸாக வரும். மீண்டும் அரக்கோணத்தில் மூன்றாவது நாள் ஹால்ட் செய்யப்படும். நான்காவது நாள் காலை அரக்கோணத்திலிருந்து புறப்படக்கூடிய MEMU ரயில் கடப்பாவிற்கு பேசஞ்சர் ரயிலாக செல்லும். மீண்டும் கடப்பாவிலிருந்து அரக்கோணம் சென்றுவிட்டு அரக்கோணத்தில் ஹால்ட் செய்யப்படும். அடுத்தபடியாக ஐந்தாவது நாள் இந்த ரயில் மீண்டும் அரக்கோணத்திலிருந்து திருத்தணிக்கு சென்றுவிட்டு திருத்தணியிலிருந்து மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ், அதன் பிறகு மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் சென்றவுடன் திருப்பதி பேசஞ்சர் ரயிலாக செல்லும். அதன் பிறகு திருப்பதி சென்றவுடன் திருப்பதி அரக்கோணம் ரயிலாக வந்துவிட்டு அரக்கோணத்திலிருந்து மீண்டும் மூர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ், அதன் பிறகு மீண்டும் ஆவடிக்கு இந்த ரயில் பெட்டிகள் வந்து சேரும். இவ்வாறு தான் ஆவடியில் துவங்கி மீண்டும் ஆவடிக்கு 5 நாள் கழித்து இந்த MEMU ரயில் வருகிறது. ஒரு குறிப்பிடப்பட்ட தூரம் சென்ற பிறகுதான் MEMU ரயிலுக்கான பராமரிப்பு தேவைப்படும். இந்த அனைத்து பகுதிகளுக்கும் இந்த MEMU ரயில் சென்ற பிறகுதான் மீண்டும் ஆவடிக்கு வந்து பராமரிப்பை முடித்துவிட்டு மீண்டும் வழக்கம் போல சென்னை சென்ட்ரல் இருந்து சூலூர்பேட்டை இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படும். இவ்வாறு தான் இந்த 5 MEMU ரேக்குகளுக்கும் இந்த 5 நாட்களுக்கான MEMU RAKE sharing concept வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. தற்போது இதை தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டத்திற்கு அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க அப்ரூவல் கொடுத்த பிறகு இந்த MEMU ரேக் குறித்தான அறிவிப்புகள் எல்லாமே வெளியாகும். ரயிலின் பெட்டிகள் மட்டுமே மாற்றப்படுமே தவிர இந்த ரயிலுக்கான கட்டணம் என்பது குறைக்கப்படாது. ஏனென்றால் இது ஒரு எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் ஆகும். மேலும் திருச்சி வழியாக இதுநாள் வரை எந்த MEMU ரயில்களுமே கிடையாது. இந்த சேலம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயில் MEMU ரயிலாக மாற்றப்படும் பட்சத்தில் திருச்சி வழியாக இயங்க போகும் முதல் MEMU ரயிலாக இது இருக்கும். ஏற்கனவே பாலக்காடு டவுன் திருச்சி எல்லாம் அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே காணாமல் போய்விட்டது. தற்போது இதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பார்க்கலாம், இது தொடர்பான அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஆவடியில் புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு ஒரு மிகப்பெரிய ரேக் ஷேரிங் கான்செப்டோட விரைவில் MEMU ரயிலானது வர இருக்கிறது. சேலம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு 8 பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலை விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, MEMU ரயில்கள்ல கழிப்பறை இருக்குமா அப்படின்னு. தாராளமாக இருக்கும். தற்போது வரக்கூடிய அனைத்து MEMU வகையிலான ரயில்களிலுமே கழிப்பறை வந்து இருக்கின்றது. இந்த 8 கார் கொண்ட MEMU ரயில்களிலுமே கழிப்பறை வந்து இருக்கும். கழிப்பறை இல்லை என்பது ஒரு தவறான தகவலாக இருக்கும். ஏனென்றால் ஒரு சில MEMU ரயில்களில் கழிப்பறை இல்லாமல் இருக்கும். தற்போது அதற்கும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு புதிய உத்தரவை தெற்கு ரயில்வே பிறப்பித்திருக்கிறது. இருப்பினும் இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இது நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில். அதனால் இந்த MEMU ரயில கண்டிப்பாக கழிப்பறை என்பது கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் முதல் இந்த ரயில் MEMU ரயில் பெட்டிகளாக மாற்றப்படுவது என்பதை விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.